ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி vlog start பண்ணியாச்சு. இந்த டெய்லி vlog தான். நம்ம என்னென்னா காலையில் ரொட்டீன் vlog போட்டுருவேன். நீங்கள் தான் சொன்னீங்க லைவில் கொஞ்சம் ரீச் ஆகணும்னா கொஞ்சம் பெரிய பெரிய வீடியோ, சமையல் வீடியோலாம் போடுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறையா பேர் அட்வைஸ் பண்ணீங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சமையல் பண்ணிக்கிட்டே வீடியோ எடுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் டெய்லி vlog எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு. நான் எத்தனை நாள் தான் பொறுக்கிறது? இந்த காசு வந்துருமா, யூடியூப்லேருந்து காசு வந்துருமா வந்துருமான்னு வெயிட் பண்ணியே வாழ்க்கை போச்சு. அதனால் இனிமேல் vlog போட்டு சீக்கிரமாக சேல்ரி வாங்குறேன். First salary. ஏப்பா என்ன பாப்பா அந்த பக்கம் திரும்பிட்டீங்க பொசுக்குன்னு?
இந்த இந்த பீபாவுன்னு நினச்சேன், நீ ஏன் பாபுன்னு கூப்பிட்ற?
ஸோ அது ஏபாவான்னு சொல்லிட்டு வந்து பழக்கமாயிடுச்சு.
ம் ம்.
நீங்கள் யாரும் கோச்சிக்கிறாதீங்க. அது வந்து எனக்கு என்ன சொல்கிறது, அவர் அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு பழக்கமாயிடுச்சு. நீங்கள் யாரும் அதை வந்து மைனஸ் பாயிண்டாக எடுத்து பேசாதீங்க, சரியா? நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து காலை ரொட்டீன் vlog. இன்றைக்கி வந்து என்னென்னா, நாளைக்கு வந்து நியூ இயருங்க. நியூ இயர்னால இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒன்றும் நான்வெஜ்ஜெல்லாம் இல்லை, வெஜ்ஜு தான். இன்றைக்கி வந்து என்ன சமையல் பண்ணலான்னு ஒன்றுமே தெரியலை. ரெண்டு பேரும் முழிச்சிட்டு உக்காந்துருக்கோம். என்னதான் போய் சமையல் கட்டில் பார்க்கணும் என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஹாய் சொல்லிடுங்க பாவா.
ஹாய்.
ஹாய். வாய்ஸை பாருங்க. ஹாய். இன்றைக்கி மழை இல்லைங்க, கொஞ்சம் நல்லா விரிச்சிருக்கு, நல்லா இருக்குது. இன்றைக்கி வீடெல்லாம் கழுவணும். இன்றைக்கி நாளைக்கு
வெறிச்சிருக்கா, மோடம் போட்டிருக்குடா. என்னடா இது கூட தெரிய மாட்டேங்குது. வர மோடம் போட்டிருக்கு, மழை இருக்கு, வெறிச்சிருக்கு, மோடம் போட்டிருக்கு.
மழை இல்லை, வெறிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். ம். ஐயோ எனக்கு கை வலிக்குதே, எத்தனை நேரம் ஃபோனை பிடிக்கிறது? யாரா ஃபோன் பிடிக்க ஹெல்ப் பண்ணுறாங்களா? எப்படி உட்காந்துருக்கார் பாருங்க, கை வலிக்குதே.
ஐயோ கால் வலிக்குதே, கால் வலிக்க கூட அமுக்குற கூட ஆள் இல்லையே.
இன்னைக்கு நிறைய வேலை இருக்குங்க. இன்றைக்கி சமையல் பண்ணிவிட்டு மாவாட்டணும், அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் கழுவணும். கழுவிட்டு நாளைக்கு நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணலாம். சரி வாங்க என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று கொஞ்சம் பாத்திரம் விளக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் பாத்திரம் விளக்கணுங்க. இங்கங்க விளக்குறதுக்கு வச்சுருக்கேன். அரிசி வந்து ஊற போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்தயம்லாம் போட்டு ஊற போட்டிருக்கேன். மாவு ஆட்டணும். இப்போ மாவு ஆட்டிக்கிட்டே தான் நான் சமையல் பண்ண போகிறேன். இங்கே வந்து பாப்பா அவங்களுக்கு வந்து காஃபி இருக்குது. என் வீட்டுக்காரர் வந்து உட்காந்து ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. செம்மையாக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக நல்ல இட வசதியாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ செய்ய போகிறேன். இங்கே வந்து வாழைப்பூ பொரியல் தாங்க பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், சூப்பரான வாழைப்பூ. இதை வச்சு இன்றைக்கி பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் என்ன குழம்பு வைக்கணும்னு தான் இன்னும் யோசனையே பண்ணலை. நல்லா பெரிய வாழைப்பூ இன்றைக்கி பொரியல் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதான். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே தான் வச்சு மாவு ஆட்ட போகிறேன். அப்போ தான் அங்கே கொஞ்சம் இட வசதி, அங்கே தான் வச்சு ஆட்டுவேன். இங்கே வச்சு ஆட்டினோம்னா அங்கே நம்ம சமையல் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அதனால் வந்து இங்கே தான் வச்சு ஆட்ட போகிறேன். இதை ஃபுல்லாக இப்போ வந்து நான் வந்து க்ளீன் பண்ணணுங்க.
போராட்டமே வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது.
என்ன போராட்டம்
என்ன செய்யறது? உன் கூட மல்லுக்கட்டி மல்லுக்கட்டி பொருள் வாங்கி கொடுத்து விட்டு போச்சு எனக்கு.
உங்கள் கூட காலையில் மல்லுக்கட்டி மல்லுக்கட்டி எனக்கு தான் டென்ஷன் ஆகுது.
எதுக்கு டென்ஷன் ஆகுது எப்போ பார்த்தாலும்? பொருள் எல்லா பொருளும் இறங்கிடுது, உனக்கு எதுக்கு டென்ஷனு? இந்த தண்ணி முதல் வந்து இறங்கிருச்சு பைப்பில்.
ஒரு நிமிஷத்தில் டென்ஷன் ஏற்றி விட்டாருங்க. இவரை மாதிரி தான் இருக்கணும் டென்ஷன் ஏற்றுறதுல. நம்ம ஹாப்பியாக விளாக் போட்டு சமையல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
என்னப்பா என்னது
டென்ஷன் இருக்கு, வீட்டில் உட்காந்து டென்ஷன் ஏற்றி விட்டுருவாருங்க ஈஸியாக. இந்த ஆம்பளையால
இருப்பா, அங்கே பிள்ளைய பேசிகிட்டு இருக்கு. என்னப்பா சொல்லு. சொட்டரு.
நீங்க தப்பீங்களா?
ஆ சொட்டர் தச்சு தரேன்ப்பா.
டீச்சருக்குப்பா எனக்கு இல்ல.
ஆ சொட்டர் தப்பேன், டவுசர் தப்பேன், எல்லாம் தப்பேன்.
தோட்டத்துக்கு டவுசர் தட்டுவாங்க. அந்த உட்காந்துருக்கு அங்கே காமிங்க. காலையில் எந்திரிச்சோட தொட்டியில் உட்காந்துருச்சுங்க. அந்த தொட்டி அவுத்திருக்கிட்டா தலையை சுற்றி தூக்கி போடலக்க என் பேரை மாற்றிக்கோங்க.
ம் ஏன் தலையை சுத்தாமல் போட்டால் கீழே விழுகாதா?
காலையில் எந்திரிச்சதுலேருந்து சண்டையாக இருக்குங்க. என் கூட சண்டை பிடிக்கலாட்டி சில பேருக்கெல்லாம் தூக்கமே வராது போல. நம்மளாம் பார்த்து பெருமை வார்த்தையை ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டுறாங்க. பூரா மல்லு கட்டுறது தான் வேலை.
அது மல்லு கட்டுனா ஜாலியாக இருக்குது. காலங்காலத்தில் மல்லு கட்டி தெள்ளு தெரிச்சு போனால் தான் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பூரா பிரகாசமாக இருக்குது வேலை பார்க்கும்போது. அப்போத்தானே ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாமல் இருப்பேன். டென்ஷன் ஏற்றி விட்டு போயிட்டோம்னா ஃபோனே பண்ண மாட்டேன். சாயந்தரம் வரைக்கும் அந்த தொந்தரவு இருக்காது.
நான் வரைக்கும் சண்டைங்க. சண்டை பிடிச்சிட்டு இப்போ தான் நான் விளக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் இல்லைன்னா இருக்கும்.
சரி, சாக தான் சண்டை பிடிச்சா வழங்குமா?
சரி சரி, இனிமேல் நைட்டு தான் சண்டை பிடிக்கணும். காலையில் இப்போ சண்டை பிடிக்கக்கூடாது. நைட்டே விளக்கி வச்சுட்டு வேலை முடிஞ்சு போச்சுல.
கடவுளே கடவுளே,
ஆ மொத்தம் டெய்லி சண்டை பிடிச்சா தானே அன்பு கூடுன்னு சொல்லுவோம்.
எப்படி கடவுளே எங்கிட்ட இருந்து இவரை எனக்கு பிடிச்சி வச்சீங்க சொல்லுங்க? எனக்கு பிடிச்சி வச்சீங்களா?
ஆ பிடிச்சி வச்சாங்க, செஞ்சு வச்சாங்க, ஒட்ட வச்சாங்கன்னு சொல்லிக்கிட்டு
சரி, போய் உளுந்து வாங்கிட்டு வாங்க, மாவாட்டம்.
உளுந்து வாங்கிட்டு வரணுமா? இந்த போய் வாங்கிட்டு வர்றேன்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பேசுவேன்.
எங்க சேனல். ஆமா, இல்லாட்டி பேச மாட்டாங்க கோபக்காரங்க. கோபம் வந்துருச்சு.
லைக் பண்றீங்க.
இல்லாட்டி ஒரு ஒரு வீட்டில் வந்து வரட்டிடுவோம் லைக் பண்ணலைன்னா.
இப்போ பாருங்கள், வீடே அமைதியாயிருச்சு. எல்லாம் வந்து சந்தைக்கு போயிருக்காங்கங்க. ஒரு வழியாக கீரை கடையலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். கீரை கடைஞ்சி வாழைப்பூ பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கீரை வாங்க சந்தைக்கு போயிருக்காரு. இங்கே பாருங்கள், நான் பீராவில் ஒன்று ஒட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருந்த பீராவை எப்படி மாற்றிட்டேன் பாருங்கள். பார்க்கவே அசிங்கமாக இருந்துச்சு. அதனால் வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டேங்க. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நான் நாளை கழித்து வந்து ஹோம் டூர் போடுறேன், எல்லோரும் வந்து பாருங்கள். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் இன்னும் ஹோம் டூரே போடலை, அதனால் ஹோம் டூர் போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து அவங்க கீரை வாங்கிட்டு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசியெல்லாம் ஊற போட்டுடலாங்க. இன்றைக்கி ரேஷன் அரிசி சாப்பாடு தான் ஆக்க போகிறேன். செம்மையாக இருக்கும். இந்த வாட்டி அரிசி சூப்பராக போட்டிருக்காங்கங்க, டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடும். இந்த லீவ் விட்டதுலேருந்து எங்கள் வீட்டில் ரேஷன் அரிசி சோறு தான். அடுத்து ஸ்கூல் திறந்தோன்னா நல்ல அரிசி சோறு ஆக்கிக்கலாம். இந்த லீவில் மட்டும் ரேஷன் அரிசி சாப்பாடு செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குது. வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும் ரேஷன் அரிசி சாப்பாடுனா. ஏன்னா அவர் திருப்பூரில் இருக்கும் போதெல்லாம் ரேஷன் அரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவார். நான் இப்போ ஒரு 4 நாளாக தான் ஆக்கிட்டுருக்கேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு சுட சுட சாப்பிடும்போது. அதனால் வந்து இப்போ வந்து அரிசியை வந்து ஊற போட்டால் நல்லா கழுவி வச்சோம்னா செம்மையாக இருக்குது சாப்பாடு, டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இப்போ வந்து கழுவி ஊற வச்சிடலாம். இவங்க சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. கீரையா பாவா? என்ன கீரை? அரைக்கீரையா? உளுந்து இல்லை,
உளுந்து கீரை,
உளுந்து வாங்கிட்டு இங்கே பாருங்க, ரெண்டு கட்டு அரைக்கீரை இன்னைக்கு சமையல் பண்ணணும்.
அரைக்கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
கீரைனா நல்லா டேஸ்டா இருக்கும். எடுத்து எடுத்து திம்பேன்,
அது வாயை பாருங்க, டேஸ்ட்டாக இருக்குமா.
எடுத்து எடுத்து திம்பேன்.
என் கணவர் உரிச்சு கொடுக்குறாராம். சார் நம்ம அவர்கிட்ட கொடுப்போம், கீரையை உருவி கொடுக்கட்டும், கடைஞ்சிடலாம். நம்ம போய் அரிசியை போடலாங்க. உளுந்த ஊற போட்டு
அம்மா அம்மா அம்மா
அரிசியை நம்ம போட்டுட்டு அப்படியே நம்ம சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க வாங்க வாங்க, பிளாக் பார்க்கலாம் ஓடியாங்க.
vlog.
இப்போ வந்து உளுந்து ஊற போட்டுடலாங்க. நான் உளுந்து வந்து அரிசி கிரைண்டரில் போடுறப்ப தான் ஊற போடுவேன். அப்போ இட்லி நல்லா வரும். போன வாட்டி வாங்கின உளுந்து கொஞ்சம் இருக்குது பாருங்கள், கொஞ்சோண்டு இருக்குது, பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன். நான் 1.75, ஒரு கிளாஸும் முக்கால் கிளாஸும் போடுவேன், கரெக்டாக இருக்கும் முக்கால் படி அரிசிக்கு. உளுந்து நம்ம எப்பயுமே இப்படி தான் போடுவேன், கரெக்டாக இருக்கும். வந்து கிரைண்டரில் அரிசியை போட்டுக்கலாங்க. நல்லா கழுவியாச்சு. இங்கே பாருங்க, இன்னைக்கு தான் இங்கே வச்சு அரைக்கிறேன். இல்லாட்டி எப்பயும் அங்கே வச்சு அரைக்கலாம். ஆனால் அங்கே வந்து பிளக்கு யூஸ் ஆக மாட்டேங்குது. பிளக்கு அது என்னமோ யூஸ் ஆகவே மாட்டுது. பிளக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே வச்சு அரைச்சிட்டு இருக்கோம். அது வாட்டி ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தால் நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். அதனால் நம்ம வந்து இப்போ அரிசியை போட்டுக்கலாம். உளுந்து ஊற போட்டாச்சு.
கீரை நல்லா இருக்கா பாபா?
ம்.
கீரை நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
தண்டா கீரை மாதிரி இருக்கு.
கண்டாங்கீரையா?
தண்டு கீரையா?
அரைக்கீரை. அரைக்கீரை.
அரைக்கீரையா?
ஆ.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ஆ, ஃப்ரெஷ்ஷு.
இதெல்லாம் நம்ம பொரியல் பண்ணால் இந்த இது போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு கடையிறனால இது மட்டும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது அந்த தண்டெல்லாம் பொரியல் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
இதுனா என்ன புரியல. இதுனா என்ன? இதுனா மொட்டையை சொல்லக்கூடாதுல்ல அது.
இதுனா இலை, அது தண்டு.
ஆ ஆ ஆ.
ஓகேவா?
ம்.
எப்பா சாமி, உங்களுக்கு விளா வெறியா சொல்லணும் போலங்க.
ஆமா, அப்புறம் இது சொல்லக்குள்ள விவரமா சொல்லணும்.
இதுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ கோவப்படுறாரு
இது இதுன்னு சொல்லிட்டா புரிஞ்சுக்கிருவாங்களா?
அவர். கீரை உருவிட்டு இருக்கட்டும். என் சின்ன பிள்ளை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நேற்று முந்தா நேற்று பேக்கு துவைச்சு போட்டேன், காஞ்சிட்டு இருக்கு.
1, 3, 4, 5, 5.
நல்லா காஞ்சிருச்சு. நாளை கழிச்சு 2 டேஸ் ஸ்கூலு. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
Next is 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
விளாட ஆள் இல்லாமல் எழுதிக்கிட்டு இருக்காங்க மேடம்.
E R E
இல்லை இது என்ன ஸ்கூல் போர்டுன்னு நினச்சிருச்சு போல.
S I T R A shot shot
owner கீழே பார்த்தாங்கன்னா இந்நேரம் ஓட ஓட நம்மளை வீடை விட்டு வரட்ட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு.
E R T pot good I T what's
எப்படி கிறுக்கிட்டு இருக்கு பாருங்க, சாபீஸை வச்சு என்னமோ இது சொந்த மதில் மாதிரி கிறுக்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன எழுதிட்டு இருக்கம்மா? போர்ட்ஸா?
R what
hand writing எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தானியா ஹேண்ட் ரைட்டிங் எழுது எழுது.
Huh?
தானியா ஹேண்ட் ரைட்டிங் எழுது எழுது. தானியா ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா எழுதுதுல? Good good. எழுது எழுது. இப்போ பாருங்க, இப்போ வந்து கீரைக்கு வந்து பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, 2 பூண்டு உரிச்சு போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ அடுப்பில் வச்சுக்கலாங்க. அவர் கீரை உருவிட்டு இருக்கவங்கள இது வெந்துடட்டும், இந்த இது வேகட்டும். வெந்த உடனே நம்ம அப்படியே கீரையை அலசி இதில் போட்டுடலாம். அது உள்ள வாழைப்பூ இதெல்லாம் வச்சுருக்கேன். நம்மளும் போய் கொஞ்சம் வாழைப்பூ க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கீரைக்கு பாசிப்பருப்பு வேக போட்டாச்சு.
ஓ, வாழைப்பூ கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்ற.
ஏன் பாவ சோன்னு சொல்கிறீங்க?
என்ன கீரையை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்ன
ஏ அது ஒரு சிலது வாய் வளர்றதே செய்யும் வீடியோ எடுக்கும் போது.
எதுக்கு உளருது? எல்லாம் உளற மாதிரி பேசும்போது தெளிவாக பேசணும்.
ஐயோ என்ன பாப்பா கருப்பாயிருச்சு அது உள்ள. எங்க பாருங்க, அதுதான் இந்த வாழைப்பூ வாங்கிட்டு வந்தா ஒரு நாள்ல செஞ்சிடணும், அப்படியே கருப்பு விழுந்துரும், நல்லாவே இருக்காது. இங்க பாருங்க,
நேற்று வச்ச பூ இன்னும் வச்சிருக்கிறாங்க.
ஏன் இது கருப்பாயிரும்.
அவங்களும் வச்சிருக்கிறாங்களா? அவங்களும் கருப்பாகாம தான் வச்சிருக்கிறாங்க.
உடனே செய்யணுங்க இந்த வாழைப்பூ மட்டும், இல்லாட்டி கருப்பாயிரும்.
ஏய், நேற்று விற்காத பொருள் இன்னைக்கு வச்சு விற்கிறாங்க சந்தையில். அது எப்படி கருப்பாகும் அவங்களுக்கு?
நேற்று வச்ச பொருளெல்லாம் வைக்க மாட்டாங்க. அது என்னமோ அவங்களுக்கு கருப்பாக மாட்டுது, நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தோம்னா கருப்பாயிருது. நம்ம என்ன பண்ணுறது? நல்ல வேலை என் கணவர் நாளைக்கு செய்யணும்னு சொன்னார். நாளைக்கெல்லாம் கருப்பு விழுந்துரும். இன்றைக்கே லேசாக கருப்பு விழுக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கே வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. சில பேர்த்துக்கு வந்து வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது. எனக்கே ஆரம்பத்தில் தெரியாது, இப்போ தான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஒரு சில பேருக்கு தெரியாதுல்ல எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, இந்த இதில் ஒரு இது மாதிரி தண்டு மாதிரி இருக்கும், இந்த இது இதை வந்து பிச்சு எடுத்துட்டு அப்புறம் வந்து இந்த இது இதழ் மாதிரி இதை பிச்சு எடுத்துட்டு அதுக்கடுத்து இதையும் பிச்சு எடுத்துடணும். அப்படியே போட்டுற வேண்டிதான். இதுதாங்க மெயினு. இது இருந்தால் என்னமோ கசப்படிக்குன்னு சொல்லுவாங்க, இதழ் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம பிச்சு எடுத்துடணும். முதல்ல எனக்கு இப்படி தான் க்ளீன் பண்ண தெரியாது, ஆனால் இப்போ வந்து கற்றுக்கிட்டேன் நல்லா. உள்ளே பிரிக்க பிரிக்க நல்லா இருக்குல்ல, இது கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்க. பூ நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வாழைப்பூ வடை போடுவேங்க, ஆனால் இப்போ டைம் இல்லை. நீ உருவுறியா? உருவ தெரியுமா?
ஆ
ஆ, எங்கே உருவு பார்க்கலாம்.
ஐயோ தெரியாம.
ஐயோ எப்பா, வேணாம் வேணாம், நீ விட்டுரு, நீ
எனக்கு தெரியும்.
தெரியாது உனக்கு. ஆ கரெக்ட் கரெக்ட். ஆ அதை பிச்சுட்டு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன்.
உள்ள இருக்கிற தோல் தெரியும், உள்ள இருக்கிற தோல்
இந்த இதை பிக்கணும். இந்த இதை ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். பாருங்க, என் பிள்ளை கூட கற்றுக்கிடுச்சு.
இல்லை, இப்போ தெரியாதுன்னு இப்போ அது உரிச்சன்னே அன்னைக்கு போய் ஒரு தான் சொல்லி கொடுத்துருக்கேன்ற. என்ன மாதிரி திருநாளங்கடி வேலை பார்க்குறது?
ஆமாப்பா, ஒரு நாள் சொல்லி கொடுத்தேன், எனக்கே மறந்து.
அப்புறம் எதுக்கு தெரியாதுன்னு அந்த பிள்ளைய சொன்னேன்.
சரி சரி, மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
எல்லாம் மறந்துடுறதா? அப்புறம் திருநாளங்கடி வேலை.
எடுத்துட்டேன்.
ஆ சூப்பர் சூப்பர் தானியா. எல்லாரும் தானியாவுக்கு கிளாப் பண்ணிருங்க. மூஞ்சியை பாரு, எழுதிட்டு வந்த அடையாளமா மூஞ்சி பூரா சாபிஸாக தான் இருக்கு. ஆ ஆமாம், அதுக்குள்ளதே போடணும்.
இதுக்குள்ள போடவா உரிச்சு?
ஃப்ரெண்ட்ஸ், கீரை போட்டாச்சு. அது என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இங்கே பாருங்கள், கீரை வெந்துட்டுருக்கு. கீரை பாசிப்பருப்பெல்லாம் நல்லா தக தகன்னு வெந்துட்டுருக்கு. இங்கே வாழைப்பூவுக்கு வந்து வெங்காயம் நறுக்கி வச்சிட்டேன். இங்கே அரிசி ஆட்டி எடுத்து வச்சிட்டேங்க. அடுத்து வந்து உளுந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் உளுந்து போட்டிருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடட்டும். இப்போ வந்து நம்ம ஒன்றொன்னா சாப்பாடும் வச்சாச்சு, சாப்பாடு வச்சாச்சு. கீரை வெந்துட்டுருக்கு, வேகட்டும். இப்போ வந்து கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக வெந்துருச்சு. இப்போ தாளிப்புக்கு வந்து நான் வெங்காயம் எல்லாம் போட மாட்டேன். ஏற்கனவே வெங்காயம் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் வெறும் கடுகு பருப்பு, சீரகம், மிளகா வத்தல் மட்டும்தான் போடுவேன்.
நான் கடைசியில எங்க அம்மா போடுவாங்க.
கருவேப்பிலையும் போட மாட்டேன்.
அப்ப நீங்களும் சாப்பிட வாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க.
கருவேப்பிலை சீரகம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். 2 மிளகு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் வாசனையாக. அதுக்கப்புறம் வந்து மிளகா வத்தல் 2 போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க தாளிப்பு. கீரைக்கு நான் இப்படி தான் தாளிப்பேன், வேற எதுவும் போட மாட்டேன். எல்லாமே வந்து நான் வேக வச்சுட்டேன் போட்டு, அதனால
வெயிட் பண்ணு.
நம்ம இதை போட்டுட்டு அப்படியே வந்து கடைஞ்சிட வேண்டியதாங்க.
நான் தான் கடையிறேன்.
கடைஞ்சி சூப்பராக சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ செய்ய போகிறோங்க. இங்கே பாருங்க, அது ஒரு நிமிஷத்துல கருப்பாயிருச்சுங்க. இது வந்து நம்ம எப்படின்னா பயங்கரமாக துவப்படிக்கும், பயங்கரமாக துவப்படிக்குமா. நம்ம உப்பு கல் இருக்குல்ல, அதை இப்படி போட்டுட்டு
எதுக்கு இவ்வளோ உப்பு? வாங்க, எவ்வளோ உப்பு போடுறப்பல.
தண்ணியை ஊற்றிட்டு அலசணும். தண்ணியை ஊற்றிட்டு அலசணும் இல்லை, இந்த இப்படி போட்டு பிசையணும்.
அலசணும், கைய பரட்டணும்.
பிசைஞ்சா அந்த துவப்பு தான் பெரட்டணும்.
பரட்டணும் பரட்டணும்.
அந்த துவப்பு தன்மை வந்து கொஞ்சம் போயிருங்க. நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன் வாழைப்பூ.
பசையணும்னா
அந்த துவப்பு தன்மை வந்து பாதி எடுத்துரும். அதனால தான் 2 வாட்டி உப்பு போட்டு நம்ம இப்படி வாஷ் பண்ணிட்டு கீழே ஊற்றிடணும் இந்த தண்ணியை. அதுக்கப்புறம் உப்பு கம்மியாக போடணுங்க, இதுலேயே உப்பு இருக்கும். லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். நம்ம இப்படி பிசைஞ்சிட்டு அப்படியே கீழே ஊற்றிடலாம். இன்னொரு வாட்டி இதே மாதிரி செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ போட்டாச்சுங்க. இதில் நிறைய பாசி போட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டே போட்டுக்கலாங்க, ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் கழுவி இருக்கோம். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாங்க.
பாசிப்பருப்பா? பாசிப்பருப்பா
பாசிப்பருப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் வாழைப்பூ பொரியல்.
எனக்கு ஒன்று கொடு.
இது சாப்பிட்றது இல்லை. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. வேகட்டும், நல்லா வேகட்டும். உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தானே கழுவி இருக்கோம். உப்பு போட்டு கழுவுனனால கொஞ்சம் ஒரு ஒரு சமயம் உப்பு இருக்கும், ஒரு ஒரு சமயம் உப்பு இருக்காது. அதனால கொஞ்சம் வெந்தோடனே டேஸ்ட் பண்ணிட்டு வேணும்னா போட்டுக்கலாங்க. வாழைப்பூ இங்கே வெந்துட்டு இருக்கட்டும். உளுந்து பாருங்க, சூப்பராக வந்து ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்க, இடைஞ்சலா இருக்கு எனக்கு.
எங்க அம்மாக்கே பேச
நான் அதனால மாவு வந்து தனியாக தான் ஆட்டுவேன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு. இன்னைக்கு என்னமோ எனக்கு இடைஞ்சலா இருக்கிற மாதிரியே எனக்கு. இங்கே பாருங்க, இங்கிட்டு சமையல் இங்கிட்டு மாவுன்னு சொல்லும்போது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற மாதிரியே இருக்கு.
எங்க அம்மா பேசவே தெரியல.
எனக்கு பேச தெரியலையாங்க. இப்போ வந்து நம்ம உளுந்தை எடுத்துட்டு அப்படியே கலக்கிடலாங்க. ஒரு வழியாக மாவு ஆட்டியாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம கலக்கி வச்சிடலாம். அப்பாடா, இப்போ தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. மாவு ஆட்டி நான் ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வாட்டி நைட்டுக்கு இட்லி தோசை ஊற்றிக்கலாம். அந்த மாவு ஆட்டுற வேலை தாங்க பெரிய வேலை. ஆட்டி முடிச்சிட்டோம்னா அப்படியே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மாவு இல்லாமல் எனக்கு மண்டையே வலிச்சு போச்சுங்க. சரி, என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டினோன்னதே இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது எனக்கு. நாளைக்கு இருந்து நம்ம இட்லி தோசை அதை ஊற்றிக்கலாம். ஏம்மா? ஆ, இட்லி தோசைனா பிடிக்காது. டெய்லி மேகி கிண்டி தந்தால் பிடிக்கும்.
தோசை.
தோசை டெய்லி தோசை வேணும் என் பிள்ளைக்கு.
நாளைக்கு நியூ இயர்னால இன்னைக்கு போர்வையெல்லாம் எடுத்து பூரா தலாணி உரை எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு பூரா துவைச்சிட்டு வீடெல்லாம் அலசி விடணும்.
ஐயா,
ஏய் எந்திரி, ஐயோ எட்டு மாதிரியா இருக்கு. பூரா தட்டி விட்டுட்டுங்க. பூரா நியூ இயருக்கு க்ளீன் பண்ணாதான் நாளைக்கு காலையில் தீபம் போடணும்.
நானும் ஒரு தடவை தட்டுறேன். நானும்
தள்ளு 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 தள்ளு, யாரும் வெறித்தனமாக தட்டாத, பெட்டு உடஞ்சிட போகுது.
தான் தட்டுவேன்.
ஆ ஆ ஆ ஆ தட்டு தட்டு தட்டு. பார்த்து பார்த்து பார்த்து. ஏதாவது நல்ல நாள் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வேலை பிதுங்கி போயிடும். நான் அடுத்து பொங்கல் இருக்குது, பொங்கலுக்கு தான் நிறைய வேலைகள் இருக்குது. அதை மெல்ல மெல்ல செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நியூ இயருக்கு க்ளீன் பண்ணி நியூ இயரை வந்து கொண்டாடிடலாம். இதை நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு ஊற வச்சுட்டோம்னா அப்புறமே துவைச்சிக்கலாம். தூசியாக இருக்கும். தன்னா விரிச்சு.
காலையில எந்திரிச்சாலே சண்டதே.
காலையில் சண்டை நாங்கள் சண்டை போடுறோமா, அதுக்கடுத்து பேசுகிறோமா, என் மகளுக்கு பொசு பொசுன்னு இருக்குது. இப்போ தானே சண்டை போட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி பேசுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குருவோம், பேசிக்கிருவோம். இதுக்கு என்னதான் வந்துச்சுன்னு தெரியல.
நல்லா சாஃப்டா இருக்கு. நீங்களும் வாங்க படுக்கலாம், நியூ இயர் கொண்டாடலாம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை போய் நான் ஊற போட்டு வந்துடுறேன். வந்து வாழைப்பூ வதக்கிடலாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருந்துச்சு. பார்க்கும்போது கொஞ்சோண்டு ஆயிடுச்சுங்க வாழைப்பூ, இத்தனூண்டு ஆயிடுச்சு. நான் கூட என்னடா இவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னு பார்த்தேன், கடைசியில் இத்தனூண்டு ஆயிடுச்சு. கடுகு நம்பருக்கு இங்கே பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா வத்தை, இதை மூணையும் போட்டு நம்ம இப்போ வந்து வதக்கிடலாங்க. வதக்கிட்டு அப்படியே வாழைப்பூவை போட்டுற வேண்டியதான். எப்பயும் காய் வணக்கிற மாதிரி தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாங்க வாழைப்பூவுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அப்படியே வாழைப்பூவை போட்டு அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்ட வேண்டியதாங்க.
என்ன இப்படி ஆண்டு எப்படி சக்சஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் நம்ம வந்து
அவ்வளோதாங்க, சூப்பராக வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ அவங்க சாப்பிட்றத வீடியோ எடுத்துகிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன், சரியா?
வேறு லெவலு.
இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே வேறு லெவல்னு சொல்கிறீங்க.
இல்லை, அந்த கலர்ஃபுல் பார்க்கறது நல்லா இருக்குல்ல, கலர் நல்லா இருக்குல்ல.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது?
நானே டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ரேஷன் அரிசி சாப்பாடு கீரை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சட்னியை, சட்னி கீரை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
சூப்பராக இருக்கும்.
ம்
நல்லா இருக்கா?
செம்ம
பொரியல் பொரியல்
ம்
அடிச்சு விட்டுருச்சு,
வாழைத்தண்டு பொரியல்.
ம்
அடிச்சு விட்டுருச்சு.
கீர்த்தனி நல்லா இருக்கா?
அல்டிமேட்டு.
ஆ, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் கீரை வாழைத்தண்டு பொரியல். நானும் வந்து சாப்பிட போகிறேன்.
ம்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு எப்படி இருக்குன்னு இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நானும் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பு பூரா நம்ம இன்னைக்கு கழுவிட வேண்டியதான். நான் போய் சாப்பிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நியூ இயருக்கு வீடெல்லாம்
நாங்க வந்து இப்ப சாயங்காலம் எங்க போறோம்னா பார்க்குக்கு. நீங்களும் வாங்க, விளையாடலாம்.
பேச விட மாட்டாங்களே, பேசும்போது தான் இது பண்ணுவாள். நான் வந்து இப்போ நியூ இயருக்கு எல்லாமே நீட் பண்ணிட்டேங்க.
நாங்க ஒரு பார்க்ல
நீட் பண்ணிவிட்டு குளிச்சாச்சு. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்னு சொல்ல முடியலை, ஏன்னா இந்த வீடியோ என்றைக்கு போடுவேன்னு தெரியலை. அதனால் வந்து அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இங்கே பாருங்கள், சமையல் கட்டெலாம் பூரா பாத்திரம்லாம் விளக்கி, இங்கே பாருங்கள், சமையல் கட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பார்க்க? நல்லா இருக்குல்ல?
ஒரு நாளைக்கு பார்க் போனோம்.
வீடும்
அப்ப ஃபங்க்ஷன்ல பார்க் இருந்துச்சா, அப்ப எங்க அம்மா உட்காந்து இடமே பத்தல, சின்ன பிள்ளை மாதிரி போய் விளையாடுறாங்க.
வீடும் எல்லாம் தொடச்சி
அதுலயும் கத்திட்டாங்க.
இங்கே பாருங்க, வீடும் நல்லா தொடச்சாச்சு. பார்க்கவே நீட்டாக இருக்குல்ல? எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சமையல் கட்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண தான் பூரா வந்து காஞ்சிட்ருக்குங்க. இப்போ தான் வந்து பூரா தொடச்சி விட்ருக்கேன், பூரா காஞ்சிட்ருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
பை.
நம்ம வீடியோஸ் லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நிறைய உறவுகள் பாருங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.